அன்புக்குரியவர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை நாடி வருவது ABOORVASS நிறுவனம் வழங்கும் வாழ்வும் வளமும். சுருக்கமான அங்கம். சின்ன சின்னதாய் பொருள் பொதிந்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நமக்கு மகிழ்ச்சி தான்.
வணக்கம்.
வணக்கம் போல் முகமன் கூறுங்கள்.
ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியில எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நேற்று ஒருத்தர் நான் சந்திச்சேன். திடீர்னு உங்களை உள்ள கொண்டா சேர்த்துட்டாரு. நீங்க ABOORVASS பரமசிவத்து கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறீங்க. நான் சொன்னேன், இன்னைக்கு நாளைக்கு இல்லை, எத்தனையோ ஆண்டுகளாக நிகழ்ச்சி படுத்திருக்கும் போது அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் சொல்லிட்டு போன பிறகு அசை போட்டு பார்க்கும்போது பழைய நினைவுகள். முதல் நிகழ்ச்சியை வானொலியில படைக்கும் போது நீங்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு ரெண்டு மணி நேரம் நிகழ்ச்சியை நாம் படைத்தோம். பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும்.
ஆமாங்க.
என்னென்ன இடையில செய்தியெல்லாம் கூட நம்ம எடுத்தாச்சு. எடுத்துட்டு முடிச்சுட்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்த உடனே கடையில் வந்து உங்களுக்கு நுழைய கூட முடியாமல் நம்ம கடைக்கு தான் வந்தோமா, எங்கே போயிட்டோம்னு சொல்லிட்டு.
ஆமா. அதாவது அந்த காலத்தெல்லாம் வந்து ரெண்டு மணி நேர நிகழ்ச்சிங்க. நேரடி நிகழ்ச்சி.
ம்
அ பப்ளிக் ஹாலிடேஸ் காலையில பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்குங்க.
பெரும்பாலும் பொது விடுமுறை தான் செய்வோம்.
அ ரெண்டு ஹவர் மணி ரெண்டு மணி நேரங்க. அப்ப வந்து தலைவரா வந்து டாக்டர் வி.
ஓ
பூபாலன் இருந்தாருங்க. செய்தியெல்லாம் கூட அவரு எடுத்துட்டு, இல்லங்க இந்த நிகழ்ச்சி வந்து நானே கேட்கறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. நெறைய விஷயங்கள வந்து நம்ம தெரிந்து கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சிய வந்து படைக்கிறதுக்கு அனுமதி குடுத்திருந்தாருங்க. இருபத்தி ஏழு ஆண்டுகள் வந்து இந்த மாரி நெறைய நிகழ்வுகள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வாழ்வும் வளமும்ன்ற நிகழ்ச்சி சனிக்கிழமை இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒளியேறுச்சுங்க.
ம் ஆமாம், ஒரு மணி நேரம்.
அது ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஓடுனுச்சு பாத்துக்க. ஆக மொத்தத்துல வந்து ஏறக்குறைய ஒரு முப் இருபத்தி ஏழு வருஷம் வந்து வானொலியில பேசியிருப்பார்.
ஆமாம்.
எத்தனாயிரம் மணி நேரம்னு ஏறக்குறைய கணக்கு பண்ணி பார்த்தா கூட ஒரு மூவாயிரம் மணி நேரம் வருதுங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இவ்வளோ விஷயங்கள் போய் சேர்ந்து இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் போய் சேர்ந்திருக்கிறது. அதாவது சமுதாயத்துல அந்த வழிபாடுகள் சரியாக இருப்பதற்கு உண்டான ஒரு சூழல் வந்து அமைந்திருக்கிறது. இப்பெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து சனி பகவானை வந்து அந்த பக்கமே இப்படி இப்படி கண்ணை இப்படி பொத்திக்கிட்டு தான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் வீட்டுல கூட்டி போற போய் சொல்றேன், ஏய் அந்த பக்கம் போகாத அவர் பிடிச்சிக்காரு அப்படின்னு.
பயம் பயம்.
இப்ப இல்ல, அவரு தான் நல்லவர் அப்படின்ற மாதிரி அங்க பெரிய கூட்டம் வந்திருக்கிறது. சி- சின்ன சின்ன விஷயங்கள் எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஒட்டு மொத்தத்துல ஆன் the whole அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வழிபாடுகள் விருத்தியாகி இருக்கின்றது, நல்ல சூழ்நிலையை கொடுத்திருக்கிறது. இப்போ வந்து வன்முறை இல்லாத சமுதாயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லாம இருக்குதுங்களா? இருக்குது. ஆனா படித்தவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். முன்னெல்லாம் ஒரு டவுன்ல ஒரு மருத்துவரை பார்க்கணும், நம்ம ஆளு ஒருத்தர் டாக்டரா இருக்காரு அப்படின்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. அது வந்து யாருக்கு பெருமையா இல்லை, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்கள் வீடுகள்ல நீங்க ஒரு மருத்துவரை உண்டாக்குறீங்களா, மிக பெருமைப்படக்கூடிய மனிதன் நானாக இருப்பேன்.
அது உண்மையான ஒரு விஷயம். எங்க வீட்ல மூணு பேரு, மூணு பேரும் மருத்துவர்கள். நான் சந்தோஷப்படுகின்றேன். எனக்கு தெரிஞ்சவங்கங்க, அப்படியே அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் இபிஎஃப் எடுத்தேன், அதை எடுத்தேன், எல்லாத்தையும் எடுத்து படிக்க வச்சேன் பையனை. பையனை படிச்சு அப்பா இல்லை, ஆனா மருத்துவனா கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
மகிழ்ச்சி.
அந்த அம்மாவுடைய கால் பாதங்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரம்.
ம்.
அந்த மாதிரி படிக்க வச்ச ப நம்மளுடைய ஆயுதம் வந்து படிப்பு தாங்க. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய அவங்களுடைய பங்களிப்பு அதுல நிறைய இருந்திருக்கிறது. முன்னமே உங்களுக்கு சொல்லியிருப்போம், நம்மளுக்கு நம்ம நாட்டில் டத்தோஸ்ரீ டாக்டர் மகாதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்தார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் மிருத்யுஞ்சய மந்திரம், திரியம்பக மந்திரத்துக்கு வந்து தஸ்தாவேஜ் பண்ணி ஃபைலிங், அது ஒரு தீசிஸ் பண்ணி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் வச்சவர் அவர் தாங்க. அவர் எங்கே இருந்தாலும் நமக்கு அவருடைய நமஸ்காரங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சியில் அவர் ரெண்டு தடவை வந்து நேரடியாகவே வந்தே நம்மோடு பங்கு பெற்றாருங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள். உங்களோட ந நிறைய நிகழ்ச்சிகள், உங்களோடையும் தங்கராஜோட நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். ஆனால் மற்றவங்களை பார்க்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, இந்த இல்லை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அது மாதிரி தாங்க நவரத்னங்களை பற்றி வானொலியில் முதல் முதலாக போய் பேசணும், நம்ம போய் பேசணும். அந்த முதல் நிகழ்ச்சியில் கர்ணனுடைய படத்தில் உள்ள பாட்டுங்க, என்ன பாட்டுங்க? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டுங்க.
உள்ள நல்ல உள்ளம் உறங்காதுன்னு.
ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஒரு மணி நேரம் நிகழ்ச்சின்னு முடிச்சுட்டு நான் வந்து மறுநாள் கடையை பார்க்கும்போது எனக்கு சரியான கடையான்னு எனக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு கடையில். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கூட்டங்கள். சிங்கப்பூர்லேருந்து இருந்த வாடிக்கையாளர் அப்படின்லாம் வந்தாங்க. பிரபலியமானது. இன்னைக்கு ஃபேஸ்புக், டிக்டாக்லாம் வந்து உலகம் முழுமைக்கும் நம்ம போய் சேர்ந்துருக்கிறோம். இதெல்லாம் சொல்லிங்க, இப்போ கனடாவில் சரி, ஆஸ்திரேலியாவில் சரி, நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க. நம்மோடு அந்த நம்ம நிகழ்ச்சியோடு இணைந்து இருக்கக்கூடியவங்க நிறையா இருக்காங்க. இதுலேருந்து கேட்டு பொருளை வாங்கக்கூடியவங்க, இந்த குதிரை லாடம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கனடாவிலங்க சுவிட்சர்லாந்து வரைக்கும் போயிருக்குங்க.
ம்.
அவ்வளோ போய் சேர்ந்து இருக்கிறது. அது கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், அது வந்து சேர்ந்தது, கண்ணாடி விடு உடஞ்சிருச்சு லேசா, இருந்தாலும் பரவாயில்ல நான் கொண்டு மாற்றிட்டேன், என்னாலும் அது வந்து எனக்கு வந்தது எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
ஆஸ்திரேலியாவுக்கு போய் சேர்ந்துருக்குது. ஒருத்தர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வாங்கிட்டு போயிட்டு அங்கேருந்து நெதர்லாண்டுக்கு அனுப்பி இருக்கிறாருங்க. அவருக்கு நம்ம ஆளுங்க அங்கே இருக்கிறாங்க நெதர்லாந்தில், அங்கேயே அனுப்பியிருக்கிறாரு. நிகழ்ச்சியின் வாயிலாக எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருக்கிறது. அதுதான் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த நிகழ்ச்சி படைச்சதுல என்ன சாதனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு திருப்தி, ஒரு அளவுக்கு சிறப்பாக நடக்கிறது. கோயில் வழிபாடுகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு தாங்க.
ஆமா. இந்த யாகங்கள் பற்றி நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. அது நேர்த்தியாக இருக்க வேண்டும், கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. நேர்த்தியாக இருந்தோமானால் வெற்றி நமக்கு கிடைக்கும் என்று. அதுபோலவே ஜாதக கணிப்பு என்பது அவர்கள் கொடுக்கக்கூடிய விவரங்கள் தெளிவாக இருந்தால், சரியாக இருந்தால் அது தவறு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து சொன்னீர்கள்.
இது இது ரொம்ப இது வந்து ரொம்ப பீடிகையான ஒரு கேள்விங்க.
ம்.
இப்போ ஹோமம் பண்ணணும்னா எல்லாம் சரியா இருக்கணும்னு சொன்னா, கவன சிதறல் இல்லாம இருக்கணும். நம்ம அங்க நம்மளோட கான்சன்ட்ரேஷன், நம்மளுடைய கவனம் வந்து அங்கே இருக்கணும் அப்படின்றோம்.
ம்.
அந்த பொருள்கள் இடக்கூடிய வேலையில நம்ம வந்து நம்ம இப்போ நீங்க பாருங்க, எல்லாத்துலயும் சொல்றாங்க. அ சுவாகான்னு கடைசியில சொல்லுவாங்க. சுவாகான்னா இதை நான் அர்ப்பணிப்பு செய்கிறேன், இதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கடைசியா வந்து சமூகம் சொல்றான். அந்த சொன்ன மந்திரங்கள், இட்ட பொருள்களுக்கெல்லாம் பிரதியாக கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் நல்லபடியா நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்றோம். அதுதானுங்களே நம்ம சொல்றோம்.
ஆமா.
அதே மாதிரி ஜாதகம்ன்றது ஜாதகத்துக்கு சில நியமங்கள் இருக்குங்க. இப்போ நீங்க ஜாதகம் எப்போ சொல்லணுங்க? சூரிய உதயம், சூரியன் இருக்கணுங்க.
வெளிச்சம்.
சூரிய வெளிச்சம் இருக்கணுங்க. இப்போ அந்த அகத்தியர் ஆறுடைய சக்கரம்னு ஒரு வெளியீடு செய்தங்க. அது சூரிய வெளிச்சம் இருக்கும் பொழுது தாங்க பார்க்கணும்னு சொல்றோம் நம்ம. அதே போல ஜாதகம் எப்போ பார்க்கறதுங்க? சூரியன் மறைவுக்கு பிறகு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா அது ஏற்புடையதா இருக்குமா? ஏன்னா நம்மளுக்கு நான் படிச்சதுல சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அது பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் துர்க்கை சித்தர் பாருங்க.
பார்க்கக்கூடாது.
இது துர்க்கை சித்தர், துர்க்கை சித்தர் எழுதின புத்தகம். இவர் தாங்க துர்க்கை சித்தர். நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படப்பையில் உள்ளவர். இவர் இப்போ சமாதி ஆகிட்டாரு. இவர் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவர் தான் நமக்கு குரு மாதிரி இருந்து நிறைய விஷயங்களுக்கு வழிகாட்டினார். ஆன்மீக யாத்திரை ஒன்று, ஆன்மீக யாத்திரை ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் வருஷத்தில் பத்துமலை அடிவாரத்தில் செய்ததுக்கு இவர் தாங்க கர்த்தா. இவர் சொல்லி தான் நான் செய்தேன். நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை போய் நீ செய்ய, உனக்கு எது வரணுமோ அது வந்து சேருண்டா அப்படின்னாரு. போடா நீ போய் செய்டா அப்படின்னாரு. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக செய்யறதுக்கு சில பேர் இப்போ கேட்கலாம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன என்ன ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பிரம்மாண்டமான யாகம் உலகத்தில், அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஹோமத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம். யாருக்கிட்டையும் நம்ம பணம் வாங்கலை. அந்த காலகட்டத்தில் பதினஞ்சு லட்சம் வெள்ளி செலவானுச்சு. நம்ம பண்ணணும். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரெண்டு தடவை பண்ணோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எந்திரங்களை பற்றி ரொம்ப அறிமுகம் பண்ணோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்படின்னா இந்த வழிபாடுகளில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது பிறகு செய்யணும். அது மாதிரி ஜாதகத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
இரவில் ஜாதகம் சொல்கிறது ஏற்புடையதாக இல்லை, எங்கேயுமே சொல்லப்படலை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஜாதகம் சொல்லலாம் அப்படின்னு. அதே போல் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு போகிறீங்க, இதை பற்றி படிக்கிறோம். இப்போ வந்து நம்ம நினைக்கிறோம், நமக்கு நேரம் இருக்கும்போது தானே எல்லாம் பார்க்க முடியும். நேரம் இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு நியமம் இருக்குங்க. பசித்தா தானே நீங்கள் சாப்பிட முடியும்.
ம்.
பசிக்காமல் சாப்பிட்டா என்ன ஆகுங்க? சர்க்கரை வியாதி தானே வரும். பசித்த பிறகு தானே சாப்பிடணும்னு சொல்லுவோம். வெளிச்சம் இருந்தால் தானேங்களே எங்களால் படிக்க முடியும். சூரிய வெளிச்சம் இருக்கணுன்றாங்க. ஒரு இய இயற்கையினுடைய நியதி நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கணும். jothidam அப்படின்றது, ஜோதினா வெளிச்சம், திடம்னா பாதங்க. jothidam என்பது நான்கு வேதங்களுக்கு கண்ணு போன்றது. ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இந்த நான்கு வேதத்துக்கும் கண்ணு நேத்திரஸ்தானம் போன்றது jothidam அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னத்தை வச்சு என்ன பார்க்குறோம்? நட, உட, பாவனை, அழகு, அந்தஸ்து, பதுகள், செல்வாக்கு, கௌரவம், ஆயுள், இது எல்லாத்தையும் பார்க்குறோங்க. சில விஷயங்களை சொல்கிறோம், சில விஷயங்களை நம்ம சொல்லாமல் அப்படியே இருத்தி வைக்கிறோம். ஜாதகன்றது நான் பார்த்தேன்னே உனக்கு வந்து இந்த எண்பத்தி ஏழாவது வயசுல ஆவணி மாதம் அஷ்டமி திதியில இந்த நட்சத்திரத்தில் நீ இயற்கை எய்துவாய் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகம் இல்லைங்க.
ம்.
ம்.
அதை சொல்லப்பட்டிருக்கும். நந்தி வாக்கியமும் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க.
ஆனா
பார்வதிக்கு சிவபெருமான் வந்து நுட்பத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாரு. பார்வதி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னங்க இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுருந்தாங்க. அவரும் வந்து ஜோதிடத்துக்கு ஆசான் யாருங்க? சிவன் தானே.
ம்.
ஜா-, வேதத்தோடைய சாரமாக தானே க-, ஜாதகம் சொல்லப்படுது, கண்ணுன்னு தானே சொல்றோம். அவர் சொல்றாரு, பார்வதி கேட்கறாங்க. வெளியில இருந்த நந்தி உடனே பாருங்க, நந்தியோட காது கூடி இருக்கும். நந்தி காதை வந்து உயர்த்திக்கிட்டு உடனே ஜ-, சிவபெருமான் சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டது. அப்படி கேட்டது இல்ல, சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருச்சு அவரு நந்தி கேட்கறாருன்னு. முழுசா சொல்லல,
<laughs>
குறையா சொன்னது. அந்த, அந்த ஒரு அளவுக்கு சொன்னதுதான் இப்ப வியாபித்து நிற்கிறது ஜாதகமாக.
கேட்டது. ம்.
அதுக்கு பேரு நந்தி வாக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த நந்தி வாக்கியத்துல சில விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஜோதிடத்துல லக்னத்தை வச்சு இதெல்லாம் சொல்றோம். ரெண்டாவது வீடை வச்சு இந்த பணம் விஷயங்கள், மூணாவது வீடை வச்சு சகோதரங்களை பத்தி பார்க்குறோம், பத்தாவது வீடை வச்சு தொழில் ஸ்தானத்தை பத்தி பார்க்குறோம், லாபகாரணமாகிய பதினோராவது பாவத்தை வச்சு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏதாவது வெற்றி வாய்ப்புகள்லாம் இருக்கான்னு பார்க்குறோம், பன்னிரெண்டாவது வந்து கடைசி காலத்தை பத்தி பார்க்குறோம், பன்னிரெண்டாவது வீட்டுல என்ன கிரகம் இருந்தா உனக்கு மறுபிறப்பு இல்லைன்னு சொல்றாங்க, கேதுன்ற கிரகம் இருந்தா இல்லை. யாருடைய ஜாதகத்துல சனி தசையை நீங்க இப்ப அனுபவிச்சிட்டீங்கன்னா அடுத்த பிறவி உங்களுக்கு வந்து ப-, பிறவியா கிடையாது, இதோட பெட்டரான ஒரு பிறவி, ப்ரொமோஷன், உங்களுக்கு தேவர்களாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் சொல்லணும்னா சூரியன் சூரியனையே பிரதட்சணமாக வைத்து சொல்லக்கூடியதுக்கு பேர் ஜாதகம். ஜாதகத்தை இரவுல சொல்றதெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் ராத்திரியா உட்காந்து உட்காந்து எழுதி பொருத்தம் பார்க்கறது, ருது ஜாதகம் பார்க்கறது, ஜாதகம் பலன் சொல்றது, இதெல்லாம் வந்து பலிதமாகுமா அப்படின்னு கேட்டா அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். சாஸ்திரம் வேதம் எல்லாம் சொல்லுது, மறைகள் எல்லாம் சொல்லுகிறது, அஹ் இந்த மாதிரி இரவு சூரியன் இல்லாம பார்க்கறது இல்லை அப்படின்னு. இந்த சூரியன் இல்லாம பார்த்தா பலிதமாகுன்னா நீங்களே ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிக்க வேண்டியதுதான், சரியா இருக்குமா அப்படின்னு.
தெளிவானுங்க. எங்க தொட்டாலும் மின்சாரம் பாயிற மாதிரி நீங்க உண்மையிலேயே ஒரு தகவல் மையம் டாக்டர். இந்த அளவிலே இந்த நிகழ்ச்சியை நாம் ஒரு நிறைவு கொண்டு வருவோம். விடைபெறுங்க டாக்டர். வணக்கம் அன்பர்களே.
நன்றி, வணக்கம்.